பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappa silks.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products.
Okay.
Freeze task அப்படின்றத வந்து பிக் பாஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரில் வைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரீஸ் போடுறாரு. எல்லாரும் வர வைக்க போறாங்கன்னா அதுக்கு முன்னாடி அர்ச்சனாலாம் அழ ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம அம்மா அப்பா தான் வர போறாங்கன்னு அழலாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரோலாய்க்கு இதுக்கு மேலதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்மளுக்கு ஒன் ஹவர் எபிசோட்ல உடனே காட்டிட்டாங்க. பட் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல எவ்வளவு நேரம் ஆச்சு நம்மளுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து பூர்ணிமாவுடைய அம்மா. அதாவது இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் அதிகமாக வன்மத்தையும் நெகட்டிவிட்டியையும் சுமந்து இருக்கும் ஒரு நபரின் தாய். இதை நான் ஏன் இங்க தாய் அப்படின்னு இவ்வளவு தூரம் மென்ஷன் பண்றேன்னா, அவர்களுடைய நெகட்டிவிட்டி அவர்களை இன்னும் பாதிக்கல. ஆனா அத்தனை பாதிப்பையும் தன்னுடைய பிள்ளைக்காக சுமந்து பூர்ணிமா அவர்களுடைய தாயார் பல வாட்டி உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிற அளவுக்கு எல்லாம் போயிருக்காங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. நான் உங்க வீட்டுக்கு போய் இன்டர்வியூ எடுக்க போகும்போது இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வந்துச்சு. நெகட்டிவிட்டியை எடுத்துக்க முடியல. சோ இந்த விஷயம் நீங்க எல்லாரும் உள்ள கண்டெஸ்டன்ஸ் ஆடுறாங்கன்னு நினைக்கிறீங்க, வெளியில அவங்க அப்பா அம்மா ஓடுறாங்க உங்களோட நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ல. இது ஒரு கேம் ஷோ, இதுக்கு இவ்வளவுதான் பேசணும், இதுக்கு இவ்வளவுதான் யோசிக்கணும், இதுக்கு இவ்வளவுதான் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற வரமுறை இல்லாம நம்ம ரியாக்ட் பண்றதுலதான் பிரச்சனை. அதுல சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்ம ரியாக்ட் பண்றதுக்கான காரணம் இருக்கும். ஏய் இவ அவளை பத்தி பேசா, அவளை பத்தி என்ன பேசினா தெரியுமா, அவங்கள விட மோசமா நம்ம காசிப் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா அதான் நியாயமான பேச்சு.
ஆ.
நியாயமான பேச்சு அதுதான். நம்ம ரிவ்யூன்ற பேர்ல தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் அதெல்லாம் மறுக்கவே முடியாது தம்பி.
நான் ஏதோ பொழப்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுல ஏன்னா கள்ளத்துக்கு
இல்ல இல்ல பொழப்புக்கு இல்ல, இல்ல நியாயமா நம்ம பேசணும்ல.
ஆமா, கரெக்ட் தான். ம்.
ஓகே, பொழப்புக்குன்னு சில விஷயங்கள் தவ நம்ம தவறா பெருசா பண்ணல, பட் நம்ம நம்ம வந்து எடுத்து சொல்றோம், அவ்வளவுதான். என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்றோம். பட் அந்த நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ற நிறைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல பாதிக்கப்பட்டவங்க தான் பூர்ணிமாவுடைய அம்மா. அவங்களுடைய என்ட்ரியா நம்ம பார்த்தோம். டைரக்டா வந்தாங்க. பூர்ணிமா வந்து பெட்டுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வந்தாங்க, எடுத்து பார்த்தாங்க, ஹக் பண்ணிக்கிட்டாங்க. நேரா விசித்ரா அவர்கிட்ட போனாங்க. இதுதான் ஆக்சுவலா இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ. பூர்ணிமாவுடைய மைண்ட் செட் பூராவே அவங்க அம்மா தான் கிட்ட எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்றது இல்ல, அவங்க அம்மா யார் யார்கிட்ட எல்லாம் ரியாக்ட் பண்றாங்க, எப்படி வார எண்டுல கைத்தட்டு ஒருத்தங்களுடைய பவர், அதாவது கண்டஸ்டன்ஸோடைய ஓட்டிங் பவரை காட்டும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த ஃப்ரீ டாஸ்க் ஒரு கண்டஸ்டன்டுடைய ஓட்டிங் பவரை ஜட்ஜ் பண்றதுக்கு யூஸ் ஆகிற ஒரு டாஸ்க் தான் இந்த ஃப்ரீ டாஸ்க். வருஷம் வருஷம் இதுல யார் வந்து தானா அந்த பேரண்ட்ஸ் வந்து புல்லிங் பவர்னு சொல்லுவாங்க. இந்த புல்லிங் பவர் யாருடா இருக்கு அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்தோன்னா அவங்க நேரா வந்து விசித்ரா அவர்கள்ட்ட போய் கட்டி பிடிக்கிறாங்க. அம்மா என் பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணிச்சுன்னா மன்னிச்சிருமா அப்படின்றாங்க. அவங்களும் அதெல்லாம் சரிங்க ஒண்ணுன்னா அப்ப பூர்ணிமாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் என்ன நேரா அங்க போறாங்க அப்படின்னு இப்படி திரும்பும் போது டப்பு நேரா அர்ச்சனா அப்படின்னு கட்டி பிடிச்சோல பூர்ணிமா உடஞ்சே போயிட்டாங்க. என்ன நடக்குது ஆஹ் தங்கம் அப்படின்னு போனா என்ன நடக்குது இங்க அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூசன் இருக்கு.
தங்கம்.
ஆல்ரெடி சாதாரண விஷயத்துக்கே பதினஞ்சு அவர் யோசிக்கிற ஒரு ஆளுதான் பூர்ணிமா. இப்ப இதோட எஃபெக்ட் அடுத்த நாலு நாள் எப்படி இருக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாயாவிட்ட பேச ஆரம்பிக்கும் போது எல்லாம் ஒன்னா உட்காந்து ஆரம்பிக்கும் போது மாயா வந்து விஷ்ணு லவ் மேட்ரு அப்படின்னு இழுத்து விட்டு போன மொமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடியுது.
எதை எது
ஆக்சுவலா மாயாவை ரொம்ப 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 பாசிட்டிவிட்டியா சூப்பரா எந்த ஹேட்ரடும் இல்லாமல் என்னால பார்க்க முடிஞ்சுன்னா இந்த ஒரு எபிசோட்ல ஒன் ஹவர் எபிசோட்ல டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நான் பார்க்கல மக்களே, அதுல ஏதாவது வில்லத்தனம் பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு தெரியாது. இந்த ஒன் ஹவர் எபிசோட்ல எனக்கு மாயா அவர்களை பார்த்து எந்த வன்மமும் எழல.
இப்பெல்லாம் டிஸ்க்ளைமர் போட்டே பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா சொல்லணும்ல, நியாயம் இல்ல, நேர்மை இல்ல, நீதி இல்ல.
ரைட்.
சோ அதுக்கப்புறம் அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா பூர்ணிமாக்கு அட்வைஸ் சொல்றாங்க, நீ பேசுறத அப்படி இழுத்து பேசுற இழுத்து பேசுற, மாமா குட்டி மாமா குட்டி அப்படின்ற மாதிரி இழுத்து பேசுற அப்படின்றதுதான் பூர்ணிமா அம்மா பூர்ணிமாக்கு தந்த பெரிய அட்வைஸ். அண்ட் அதர் அட்வைஸ் என்னன்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணுமா. அடுத்து வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா டயலாக் எதுவுமே நீ பேசல, நான் அதெல்லாம் நிறைய உன்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றேன், உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டுன்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஓகே, நீ பேக்ல போய் ஃப்ரண்ட்ல போனாலும் என் கண்ணு உங்க வாயில தான் இருக்கு, வெயிட் பண்ணிட்டே இருக்கு. ஓகே, அடுத்து வந்து எனக்கு ஆக்சுவலா அவங்க அம்மாட்ட பிடிச்ச விஷயம், அவ்வளவு நெகட்டிவிட்டி இருந்து அவங்க உள்ள போகும்போது அழுகுறாங்க, ஆனா வெளியில இப்படி ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு, நாங்களாம் உன்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்ற எந்த இடத்துலயுமே அவங்க அதை மூஞ்சில காட்டல. அதுதான் அம்மா. எல்லா கஷ்டத்தையும் எனக்கு கொடு, என் பிள்ளைகளை சந்தோஷமா வச்சுக்கோன்றதுதான் எல்லா அம்மாவுடைய வேண்டுதலாவே இருக்கும்.
அதுல பூர்ணிமா அம்மா இன்னைக்கு வந்து தூக்கி சாப்பிட்டு போயிட்டாங்க என்னெல்லாம் அப்படின்றதுதான் நான் சொல்றேன்.
ஆ. உண்மைக்குமே நான் பயங்கர ஒரு பாசிட்டிவிட்டினா பூர்ணிமா அவங்களோட அம்மா. நல்லா யாரையுமே ஒரு ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வோடையோ இல்ல ஒரு வெஞ்சன்ஸோடயோ இல்ல ஒரு மாதிரி கா என் பொண்ணை வந்து இவங்க எல்லாம் கெடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை. ஏன்னா நிறைய பேர் வெளில சொல்றாங்க மேனிபுலேட் பண்றாங்க பூர்ணிமாவை, இல்ல பூர்ணிமா இவங்கனாலதான் ஜெயிக்க.
இல்ல அதுல மாயா கூட டவுட் வந்துருச்சு. அம்மா என் மேல எந்த கோவம் இல்ல, நான் எதுவும் உங்க பிள்ளைய பண்ணல அப்படின்ற ஒரு டவுட்டே வந்துருச்சு. அது டவுட்டா இல்ல அவங்க அவங்க தாட் ப்ராசஸ்ல வெளில தெரிஞ்சிருச்சு, வெளில இருக்கிறவங்க வந்திருக்காங்க நம்மள செய்ய போறாங்கன்ற ஒரு தாட் ப்ராசஸ்ன்றது எனக்கு தெரியல. ஆனா மாயாவுக்கு அந்த கேள்விக்குறி இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்து வந்து விஷ்ணு வந்து பூர்ணிமாவுடன் நான் சண்டை போட்டிருக்கேன், அதனால என் மேல அவங்க கோமா இருப்பாங்க அப்படின்றது விஷ்ணுவுடைய பயம். ஆனா கடைசியில விஷ்ணுவை போட்டு சட்டை கீழிஞ்சு இருந்தா தச்சி முடிச்சுக்கலாம் அந்த பாட்டை பிஜிஎம்ல போடுற மாதிரி விஷ்ணுவை வந்து அண்ணன் தங்கச்சி ஆக்கிட்டாங்க. இவனும் அவன் அண்ணனும் இப்படிதான் சண்டை போட்டே இருப்பாங்க. நான் விஷ்ணுவை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணும் அப்படின்ட்டாங்க. மொத்த கும்பலே இந்த வீட்டுல கெக்கப்பே கெக்கப்பேன்னு சிரிச்ச மூமெண்டா அதை நான் பார்க்க முடியும்.
டைட்டில் வின்னர் கை தட்டினாரு பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்து அவர் தான் கை தட்டினாரு.
எது?
டைட்டில் வின்னர்.
ஆமா, டைட்டில் வின்னருக்கு ஒரு சந்தோஷம் எப்பவுமே இருக்கும்ல, அது தனி, அது டிஃபரெண்ட் தனி. ஓகே, சோ அடுத்து வந்து மறுபடியும் ஃப்ரீஸ் அப்படின்றாங்க. டப்புன்னு பார்த்தா அர்ச்சனா ஃப்ரீஸ் டாஸ்க்லயே பாடுறாங்க அந்த ஏழு கட்டையில. பாடும்போது அர்ச்சனாவுடைய அப்பா அம்மா என்ட்ரி. அப்பா நான் ஃபேன் ஆயிட்டேன்பா, அர்ச்சனா அப்பாவுக்கு நான் ஃபேனுப்பா. தமிழ் வாத்தியார்னா தமிழ் வாத்தியார் தான்ப்பா,
அது ஆமாண்ணா.
என்ன சொல்றேன்?
ஆமாண்ணா.
அடுத்து அவங்களுக்கு ஈக்குவலான ஃபேனு விஜய் வர்மாவோட அம்மாக்கு. அடுத்து
ம்.
ஃபேனா தாய் பாசத்துல பூர்ணிமா அம்மா தான்.
ஆமா. இல்ல அவங்க நல்லா ஒரு இன்னசென்ட்டான ஒரு கேரக்டர்ண்ணா பூர்ணிமாவோட அம்மா.
ஆமா,
இன்டர்வியூ எடுக்கும்போதுமே பாத்துருக்கிறேன். நீங்களும் பாத்திருப்பீங்க.
அதே போல ஆட்ஸ் ஆஃபும் அந்த ஒரு வைப் வரும்ல, ஒரு ஃபீல். ஏய் நம்ம அதாவது ஒரு வயதானவர் ஒரு அப்பாவா தாட்டே வராம ஒரு எங்கா யூத்தா இருக்கிறவர் விக்ரம் அப்பா.
ஆ. இல்ல விக்ரம், ஆமா விக்ரம் அப்பாட்ட வந்து ஒரு நக்கல் நையாண்டி இருந்துச்சுன்னா விக்ரம்கிட்ட உள்ள மாதிரியே அந்த கேரக்டரைசேஷன் நல்லா இருந்துச்சு.
செம்ம ஜாலியா இருக்காரு மனுஷன்.
பேசுறதே ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லி ஜோன்ல என்னம்மா என்னயா
ஆனா விக்ரமோட நல்லா பெர்ஃபார்ம் பண்றாப்ல, அதுதான் உண்மை. டான்ஸ் எல்லாம் ஆடினாப்லையா.
என்ன என்னையா என்னையா பண்ற, எதுக்கியா அது முடி எதுக்கியா இவ்வளவு நேரம் வளர்த்து வச்சிருக்கிற, வெட்ட மாட்டியா நீ அப்படின்னு எங்க வீட்டுல எங்க வீட்டுல கேக்குற மாதிரி கேட்டுட்டு இருந்தாப்ல. முடியெல்லாம் இவ்வளவு நேரம் வளர்த்து வச்சிருக்கிற, ஓ, வெட்ட முடியாதா?
உனக்காவது பரவாயில்ல தம்பி, நான்லாம் பார்பர் ஷாப் போயிட்டு வீட்டுக்கு வருவேன், என்ன முடி வெட்டல அப்படின்னா.
எல்லார் வீட்லயும் நடக்கிறது.
அதெல்லாம் எல்லா வீட்லயும் நடக்கிறதா, அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஓகே, அர்ச்சனாவுடைய அப்பா நேரா உள்ள வராரு, விசித்ரா அவர்களுக்கு நன்றி சொல்றாரு. வந்தவங்க எல்லாருமே விசித்ரா அவங்க கிட்ட போய் தான் ஒரு அட்டண்டன்ஸ் போடுறாங்க. இதுக்கான காரணம் நிறைய கருத்துக்கள் இருந்தாலும் எனக்கு பெருசா தெரிஞ்ச காரணமா என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ உனக்கு கொட்டாய் வர்ற மாதிரி.
இல்லண்ணா, இல்லண்ணா. அத
ஓகே, எனக்கு ஆஹ் இப்ப இந்த பல்லு தெரியுற மாதிரியே இருந்துக்கும், அதெல்லாம் கரெக்டா இருக்கும். ஆஹ் இந்த விசித்ரா அவர்கள்ட்ட அவங்க சொல்ற காரணம், அவங்க வந்து ஒரு ஏஜ், அந்த விஜி விசித்ரா சொல்லுவாங்களா, எனக்கு கூல் சுரேஷ் கிட்டயோ தினேஷ் கிட்டயோ ஒரு ஏஜா எனக்கு வந்து ஒரு சிங்க் ஆகுதுன்ட்டு. அந்த ஏஜ் ஃபேக்டர்ல விசித்ரா அவர்கள் யார் அழுதாலும் போய் அன்னை போல் தெய்வத்தாயாய், ஐயோ திருப்பி ட்ரோல்ன்றாங்க, இந்த அன்னை போல போய் ஆஹ் அத மாதிரி இது பண்றது, பாசத்தை கொடுக்கறத பார்த்து நாங்க இல்லாத குறைய நீங்க தீர்த்துட்டீங்க அம்மா அப்படின்ற ஒரு பாசம் தான் அவங்க பேரண்ட்ஸுக்கு விசித்ரா அவர்கள் மேல் உள்ள மரியாதைக்கு.
கிராணி. ம்.
ஓகேவா? இதை நம்ம சேரன் சார் கிட்டேயும் பார்த்திருக்கோம். எல்லாரும் போய் சேரன் சார் எல்லாரும் போய் பார்த்து கை கொடுக்குற மொமெண்ட்டையும் நம்ம பார்த்திருக்கோம் முன்னாடி ஸ்ரீ ஸ்டார்ஸ்ல. ஓகேவா? இப்ப அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அர்ச்சனா அப்பா செய்த சம்பவம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சுச்சுவேஷன் வீட்டுக்குள்ள இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு கேமுக்காக இவ்வளவு நம்ம கீழே இறங்கி விளையாடணுமா அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நல்ல கேம் ஆடி இருக்கலாம்ல, உங்களுடைய திறமைகளை காட்டியிருக்கலாம்ல, வன்மத்தை காட்டுறது போல திறமையை காட்டியிருக்கலாம்ல, அதே அப்படின்றது அவங்களுடைய தாட் ப்ராசஸ் தான் இருந்துச்சு. ஒரு ஆஹ் ஒரு அப்பாவுக்கு டேட் லிட்டில் பிரின்சஸ் தான் நம்ம அர்ச்சனாவே கலாய்ச்சிருக்கோம் நிறைய இடத்துல. அந்த டேடே வீட்டுக்குள்ள வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஒரு அப்பாவுக்கு தான், அதுவும் ஒரு பொம்பளை புள்ளன்னா உசுறு,
ஆமாண்ணே.
அது அது வந்து நீங்க யூனிவர்சல் ட்ரூத், புரியுதா உனக்கு?
தெரியும், தெரியும்.
அது ஒரு யூனிவர்சல் ட்ரூத். ஓகேவா? என்னப்பா நீங்க ஏதோ ஃபீல் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு.
இல்ல, இல்ல.
அக்கா இருக்கா?
பசங்கனாத்தான் தூக்கி போட்டு ப- பசங்கனாத்தான் தூக்கி போட்டு அடிப்பாரு. பொண்ணுங்கன்னா கொஞ்சிக்குவாரு.
ஆஹ் உன் வீட்டுல அக்கா இருக்கா? ஆஹ் தெரியுதுல்ல, மூஞ்சிலே தெரியுதே தம்பி, வருத்தம் தெரியுதே உனக்கு.
இல்ல, இல்ல.
எங்க வீட்டுல மூணு ஆம்பளை பசங்க, அதனால மூணு பேரையும் பாகுபாடு இல்லாம தூக்கி போட்டு பேசி பாப்பல எங்க அப்பா. அந்த காண்டு ஒண்ணு கூட பொம்பளை புள்ள இல்லைன்ட்டு.
ஏ, ஏ- ஏன்னா அவரு சொந்தக்காரர் வீட்டுல இருந்து பொண்ணு ஏதாச்சும் குட்டி பொண்ணு வந்தா கொஞ்சிறாருண்ணா, எங்க வீட்டுல என்ன தூக்கி போட்டு அடிக்கிறாருண்ணா அவரு. ம- அந்த நாய்க்கு என்ன வேண்டியிருக்கு?
அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் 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 எல்லா அப்பாவும் பண்றதா. ஆனா பாசம் உள்ளுக்குள்ள நிறைய இருக்கும், வெளிலதான் காட்டிக்க மாட்டாங்க.
ஆமா. அது அதுல குறைய ஆமா. விட்டு கொடுக்க மாட்டாரு. நல்ல மனுஷன்.
அது
யார்ட்டையும் எதுவும் ஆமா. என்னண்ணே ஸ்டக் ஆயிட்டீங்க? அண்ணே?
ஹலோ ஹலோ கேக்குதா இல்லையா?
ஆ கேக்குது. ஆ கேக்குது, கேக்குது. கேக்குதுண்ணா. அதான் விட்டு கொடுக்க மாட்டாரு. அதுல நல்ல மனுஷன். அந்த மனுஷன். அவர நான் பாராட்டுவேன்.
ஓகேவா? சோ அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி விக்ரம தம்பி உங்ககிட்ட நான் பேசணும் வாங்க அப்படின்னு அன்பா உங்களை ரொம்ப பிடிக்கும், நல்ல பையன், நல்ல பையன் நீங்க, ஆனா ஹியூமானிட்டி வேணும். ஒருத்தங்க அழும்போது பின்னாடி நின்று நக்கல் அடிக்கிறதும் நையாண்டி பண்றதையும் பண்ணாதீங்க, அது ஒரு மனிதாபிமானமற்ற செயல், அதை நீங்க செய்யாதீங்க. சோ இந்த மாதிரி விஷயங்களையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. சரவணன் விக்ரமுடைய அப்பா அம்மா வந்து உள்ள வராங்க மக்களே.
சரிங்க.
சரவண விக்ரமோட அப்பா அம்மா என்ட்ரி, அர்ச்சனாவுடைய அப்பா அம்மா அர்ச்சனா கிட்ட பேசிட்டு இருக்க கண்டென்ட்டை நம்மளால பார்க்க முடியுது. நார்மலா இரு, ரொம்ப ரியாக்ட் பண்ணாத, சின்ன உதவி யாராவது உன் வாழ்க்கையில பண்ணியிருந்தாலும் அவங்கள மரியாதை இல்லாம ஃபியூச்சர்ல ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணும் போது எடுத்து பேசாத, இந்த மாதிரி தவறா நீ நடந்துக்காத அப்படின்னு சொல்ற மொமெண்ட்டையும் நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சு மக்களே. சோ இந்த மாதிரி விஷயங்களும் நடந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் வர்மாவுடைய அம்மா ஆஹ் உம் வந்தாங்க வீட்டுக்குள்ள. அண்ட் விக்ரமுடைய அம்மா விக்ரம் கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்தாங்க. ஆக்சுவலா இதை ஒன் ஹவர் எபிசோட்லயும் எடிட் பண்ணல, உள்ளேயும் எடிட் பண்ணல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடி ஒண்ணு பேசுறாங்க, பின்னாடி ஒண்ணு பேசுறாங்க, உன்னை தரக்குறைவா பேசுறாங்க. யாரு அப்படின்னா விஷ்ணு, பூர்ணிமா, மாயா அப்படின்றது மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? சோ இது வந்து விக்ரமுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு அடுத்த வர இருபத்தஞ்சு நாள்ல ஆஹ் அதாவது உன்னை யாராவது மட்டம் தட்டினாங்கன்னா என்ன இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி, அது ஜோக் இல்லைன்னு சொல்லு அப்படின்றதையும் அவங்க அம்மா வந்து எடுத்து வச்சதை வந்து என்னால பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு அம்மாவுக்கு தாம் பிள்ளைய யாராவது வந்து ஆஹ் நையாண்டி பண்றதையும் தாம் பிள்ளைய வந்து வந்து கிண்டல் செய்யறதையும் ஏத்துக்க முடியாது. அதுதான் அவங்க அம்மாவும் எக்ஸாக்டா ஃபீல் பண்ணாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும் தம்பி அப்படின்றதுதான் அவங்க அம்மாவுடைய மொத்தமான கண்டென்ட்ல நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஓகே, அடுத்து
அவங்க அப்பா, அம்மாவும் இந்த கூல் சுரேஷ் இருந்தா பேசிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அது பேசினாங்களா? பாத்தீங்களா?
ஆமா, கூல் சுரேஷ் வெளில போயிட்டாரு, அவர்கிட்ட பேசணும்னு நினைச்சோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
விக்ரம் பத்தி.
அது அடுத்து கூல் சுரேஷ் தான் கேட்கணும், அது பாத்துக்கலாம். அது அது வீட்டுக்குள்ள இல்லாதவர்கள் பத்தி பேசக்கூடாதுன்னு நம்ம அவர் சொல்லியிருக்காரு.
அதுக்குன்னு அவங்க அப்பா, அம்மா சொன்னாங்கல்ல. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அத சொல்லி அத அத தூரம் வந்து கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னா
நம்மவர் வார்த்தை நம்ம வார்த்தை.
புரிஞ்சுக்கோ.
எல்லா விஷயத்தையும் நீங்க இப்படி எடுத்துக்கிட்டீங்களான்னு நான் அப்படியே பேக் அடிச்சு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்து காட்டுவேன்.
இன்னையில இருந்து ஏத்துக்கிறேன், இன்னைக்கு மட்டும் ஏத்துக்கிறேன், இன்னையில இருந்து ஏத்துக்கிறேன், இன்னைக்கு மட்டும் ஏத்துக்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் போகண்டா, மூணு நிமிஷத்துல முடிக்கணும்டா. ஓகே, அடுத்து வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா டோமேக்ஸோட ப்ரொமோஷன் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து பூர்ணிமா அம்மாவுடைய அட்வைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய வார்த்தைகளை நீ வந்து பாத்துக்கோ, மைண்ட் your words. கேமுக்காக மாயா கிட்டே சொல்றாங்க, கேமுக்காக நிறைய வார்த்தைகள் தப்பா பயன்படுத்தாதீங்க, mind your words. Kamal sir வீக்கெண்ட்ல சொல்றத அவங்க அம்மா இன்னைக்கு சொல்லிட்டு போயிருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. என் மானத்தை இதுக்கு மேல வாங்காதன்னு பூர்ணிமாவும் அம்மா காலில் வேற விழுந்துட்டாங்க. அதையும் நம்மளால பார்க்க முடியுது, இதையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் செஷன் நடந்துச்சு. அதுல பிக் பாஸ் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுல வந்து விஷ்ணு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் வந்து லக்கி ஸ்டார் வந்து தன்னுடைய வாங்கின ஸ்டாரை வந்து நாலு வந்த நாலு பேருக்கும் கொடுத்துட்டாங்க. ரவீனா வந்து அவங்களுடைய ஹேர் கிளிப்பு அதை வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. விசித்ரா அவங்க பேங்கிள்ஸை கொடுத்தாங்க. மாயா வந்து ஆட்டோபாம விக்ரமுடைய ஃபேமிலிக்கும், ஃபிளவரை வந்து விஜய் ஃபேமிலிக்கும், ஆஹ் கடலம்மாவை வந்து அர்ச்சனா ஃபேமிலிக்கும், முத்தத்தை வந்து பூர்ணிமா ஃபேமிலிக்கும் கொடுத்துட்டாங்க. அவங்க அம்மாவுக்கும் கொடுத்துட்டாங்க. மணி வந்து தன்னுடைய ஷூவை வந்து விக்ரமுடைய அப்பாவுக்கு கொடுத்துட்டாங்க. பூர்ணிமா வந்து அவங்களுடைய பிரேஸ்லெட்டை வந்து அவங்க அம்மாவுக்கு கையில கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. பிரேஸ்லெட் எல்லாரும் கொடுத்தாங்க. அவங்க மாமுக்கு ஒரு செயின் கொடுத்தாங்க அவங்க அம்மா கிட்ட. ஓகேவா?
டக் டக் மாத்தி.
அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து நீங்க வந்து ஒரு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்ல, எல்லாருமே நம்ம ஏஜ் லிமிட்ல இருக்கிற விசித்ரா அவர்களுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு எல்லாரும் எல்லா பேரண்ட்ஸும் ஒன்னா சேர்ந்து பேரண்ட் ஆகி வீட்டுக்குள்ள இருக்கிற குரூப்ல டூப்பு, அதாவது கண்டஸ்டன்ஸ்ல ஒரு அம்மா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த அவார்டை கொடுத்துட்டாங்க அப்படின்றதான் வச்சு இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிருச்சு தம்பி.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா silks.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products.